பணத்துக்காக என் மனச மறந்து அவங்க கூட போறியே, தங்கமான என் மனச மறந்து அவங்க கூட போறியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தான் அவங்க கூட போறியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவங்க கூட போறியே. சீ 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 சீ, என் குமாரி ஒரு சீ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்துச்சிருக்கீங்கம்மா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். ஒரு பெரிய மனுஷன் வந்துட்டு இருக்க, உட்காந்துருக்க, போங்கிட்டு.
டேய் இந்தடா, எதுடா அப்ப தள்ளி விட்ட கீழே?
என்ன நான் எங்க தள்ளி விட்டான்? அது தன்னால தற்கொலை பண்ணிச்சு பாஸ், நான் இல்லை.
வாடா, இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துருவோம்.
நான்லாம் சிங்கத்தோட உள்நாக்கே வெடுக்குன்னு பிடிங்கி திங்கிறவன்டா. எப்ப பாடுறா முட்டை.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் அது ஏன் போட்டிடா, ஒழுங்கா வெளியே வந்துரு.
ஆ போயேன், நான்லாம் வரமாட்டான், போடா.
அடி உதவுற மாரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கிறது சரியா தான் இருக்குது. செத்தான்டா.
அப்பாடா, ஒரு வழியா ஏறியாச்சு. நல்ல வேலை, மரத்துக்காரன் ஆளை காணோம். சரி, இன்னைக்கு மரத்திலே வச்சு மாங்காய் சாப்பிட்ற வேண்டியதான். இரு இரு, முதல்ல எதை சாப்பிட்டு வரேன். உங்களுக்கு வேணுமா? தரமாட்டேன், நீங்களே சாப்பிடக்கூடாது சரியா? ஐயோ கால் வலிக்குதே. சரி, சப்பளங்காலி போட்டு உட்காந்துருதான். ஐயோ போச்சுடா. அடி மாமனை பார்த்து பத்திரமா தூக்கிட்டு போங்கடி. எனக்கு தண்ணியில கண்டா தண்ணி மட்டும் என் மேல பட்டுச்சு, உங்க அத்தனை பத்தியும் டைவர்ஸ் பண்ணி விட மாட்டேங்க. இந்தாம்மா ஓனரம்மா, நான் ஒன்னும் உன் புருஷனை கடிச்சு தின்ற மாட்டேன். போய் சோறு ஆக்குற வேலை இருந்தா போய் பாரு. போடுற அடே, போக சொன்னா போய் ஒளியிற போமா. யோ ஓனர, எப்படியா இது கூட எல்லாம் குப்பை கொட்டுற?
என்னடா பண்றது, எல்லாம் என் விதி.
யோ இது விதி இல்லையா, ஒப்ப உனக்கு பண்ண சதி. பாச்சா உடம்பெல்லாம் ஒரே வலியா. ஐயோ என்ன வரமாட்டேது. ஆஹா மாட்டிக்கிறான். பாச்சா இப்ப பாரு, அந்த எடிட்டர் பையன் ஒரு பாட்டை போடுவான் பாரு, மாட்டிக்கிச்சே.
மாட்டிக்கிச்சே.
ஓனரம்மா எடுத்து கொடுக்கறது ஆ அப்படிதான் எடு எடு.
இருடா,
ஏய் அதில் அதில் பக்கத்துல பெருசா இருக்கு, அதை எடுத்து கொடு.
அதெல்லாம் முடியாது, இதான் எடுப்பேன்.
சரி எடு. ஏய் அங்க கூட பாரு, இங்க கூட அங்க கூட.
கொஞ்சம் இரு, ஒரு இடத்துல உக்காந்துக்கிறேன். ம், இப்ப சொல்லு, என்னை எப்போ கண்ணாலம் கட்டிக்க போற?
எது ஒன்னே வா. சி
பர்றா சீ சொன்னா விட்டுருவனா? என்னை கண்ணாலம் கட்டியே ஆகணும்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஆஹா, இதுக்கு மேல விட்டா நம்மள காத்தே இல்லாம ஓட்டி தேய்ச்சிருவான். யோ டிரைவரே, சத்த நேரம் இங்கே நில்லு, நான் போய் காத்த புள்ள பண்ணிட்டு வந்துடுறேன். யோ யார் யா கடையில என்ன கொஞ்சம் காத்த புள்ள பண்ணி விடுங்க. தல தல மேல பாருங்க, கொஞ்சம் தூக்கி போடுறது.
இந்தா புடிச்சுக்க,
ஆ அடைச்ச தல ப்ளீஸ்.
இந்தா புடிச்சுக்க,
ஆ அட என்னடா தல தல ஒரே ஒரு அட என்ன தல, சேத்துல சேத்துல போடுங்க போடுங்க.
இந்தா புட்றா. டேய் இதான் கடைசி வாட்டிய.
ஐயா கட்டிச்சு.
டேய் இந்திரா உனக்கு thank you தல. அஜ்ஜோ இவனா?
அப்படி என்னத்தை பார்த்துட்டா இந்த ஓட்டம் ஓடுறான். அடி பாவி, எட்டுக்கால பூச்சிக்கா பயந்துட்டு ஓடுற. இப்ப பாரு எப்படி ஒத்த வரல நசிக்க போடுறேன்னு.
ஏங்க வேணாங்க, சொன்னா கேளுங்க.
அடி இப்ப பாரு மாமனா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அடிச்சிட்டுல உனக்கு இருக்கிற அப்புறமேட்டு.
என்னடா மறுபடியும் வாங்கணுமா?
ஐயோ பாடி தாங்காது. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்கி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாப்பிள்ளை இப்போ போடுற எப்படி வெடிக்க போகுது? ஆ வெடிக்க போகுது வெடிக்க போகுது வெடிக்க போகுது. ஐயோ
哎呦我的妈！
சாப்பாடு கேட்டால் போடணும், அதை விட்டுட்டு என்கிட்ட நீ சவடால் பேசுற. இனி நீ குப்புறதாண்டா படுக்கணும்.
ஓ டேய் டேய் அம்மா கடிச்சு விட்டாடா.
What bro, it's very wrong bro. உங்களுக்கு அரசியல்லாம் வராது, அதனால திரும்பவும் நீங்க படம் நடிக்க போயிருங்க. ம்
ஏன்டா என் டைலாக்க எனக்கே சொன்னது இல்லாமல் இதில் அட்வைஸ் வேற. ம்
ஐயோ சரி சரி அடிக்கிற சரி. ஆ அப்படிதான் அப்படிதான், நல்லா வேகமா. ம் இன்னும் வேகமா. இது என் கையை நினைச்சு குத்தாத, உன் பொண்டாட்டி முடியுமா நினைச்சு குத்த. ம் கப்பு உனக்கு தான்.
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
ஐயா நம்ம தான் ஜெயிக்க போறோம்.
வின்னர் is miss Anjali.
ஏதே அஞ்சலியா? அடா பாவிங்களா, நான் எவ்வளோ அழகா இருக்கேன், என்கிட்ட இல்லாத அப்படி என்னடா இவள்கிட்ட இருக்குது, இவளுக்கு கப்பு கொடுக்குறீங்க? ஆளையும் மூஞ்சியும் பாரு, கரண்ட் கம்பத்தில் அடிப்பட்ட காக்கா மாரி. அடிச்சி அப்படி ஓரமா போய் நில்லு. டேய் உன்னைய பார்க்க ஓனரமா வந்திருக்காங்கடா, திரும்ப மாட்டியா?
மாட்டேன்.
இப்ப பாருங்க மேடம். அட உன் திருமுகத்தை ஒரு முகமா காட்டுடா, அம்மாவுக்கு காட்டுடா, முகத்தை காட்டுடா. டேய் திரும்புடா.
ஐயா இந்த பார்த்துக்க.
ஐயம்மா
டேய் ஓடுற மாதிரி அவனை பிடி பிடி பிடி.
ரெடி ஓடா, எங்க போற? பிடிச்சிட்டேன்.
என்னடா என்ன பார்த்து முறைக்கிற? அடிச்சுக்கோ. என்ன அடிச்சும் அசராம அப்படியே நிற்கிறான். இரு, பின்னாடி போய் பார்ப்போம். என்ன ஆளை காணோம், பயந்துக்கிட்டு ஓடிட்டான் போல் இருக்கு. அஜிஜோ, என்ன மறுபடியும் நிற்கிறான்? ஆஹா, என்னடா அதிசயம் இது?
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல.
பஜே, நீ மட்டும் சாப்பிட்றா, எனக்கு கொஞ்சம் கூட.
ஆஹா, எனக்கே கொஞ்சோண்டு தான் இருக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
டேய் கீழே இறங்குடா, உனக்குலாம் கிடையாதுடா, எனக்கு வேணும்டா.
ஐயோ வா, இறக்காதுங்க பாஸ், கொஞ்சமா கொடுங்க பாஸ். ஆஹா, ஆமா அவன் எடுக்கிற முடிவு நமக்கு ஜாதகமாக தான் இருக்கு. துக்கு துக்கு, இன்னும் கொஞ்சம் துக்கு. ஐயா கட்டிக்கிறான். யோ லூசு ஓனர, உன் சோத்த காக்கா தூக்கிடுச்சு போ.
எது தூக்கிடுச்சா? அச்சோ.
ஆஹா, இந்த விளையாட்டும் நல்லா தான் இருக்கு. நான் இவனுக்கு தள்ள, அவன் அவனுக்கு தள்ள, அவன் எனக்கு தள்ள, மறுபடியும் நான் இவனுக்கு தள்ள. சூப்பரப்போ.
மாப்பிள்ள.
அஜிஜோ, மறுபடியும் இவனா?
எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. சரி, நான் என் வேலையை ஆரம்பிக்கிறேன்.
ஐயோ, இவன் மறுபடியும் நக்க ஆரம்பிச்சிருவானே. யோ சொட்ட, இவன் தொல்லை தாங்க முடியலன்னு தானே கூண்டுக்குள்ள அடிச்சிட்டு வந்தேன். எதுக்கியா திறந்து விட்ட? ஐயோ.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது.
டேய் மாமா, I love யூடா.
சொல்லிட்டாளே அவ காதல.
பொறுக்கி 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 சாப்பிட்டுன்னு சொன்ன பாஸ்.
எது?
ஐயோ ரொம்ப போர் அடிக்குதே. இந்த ஓனர் பையன் எப்போ வந்து கதவை திறக்கிறது? நான் எப்போ கிடமாடு மாதிரி ஓடுறது?
எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற?
பாஜ பாஜ வாங்க பாஜ விளாடலாம் ப்ளீஸ். பாஜ போனை வச்சுட்டு வாங்க பாஜ விளாடலாம்.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட பாட்டி.
ஐயா, சாப்பிடக்குள்ள குறு குறுக்கு வந்துட்டு போறாங்கிட்டு. யோ, என்ன தைரியம் இருந்தா என் முன்னாடியே விரல் நீட்டி பேசுவ? இன்னைக்கு உன்னைய கொல்ல போறேன் பாத்துக்க.
அதே தான் மச்சான், விடாத அவனை போட்டு தள்ளி நீ ஜெயிலுக்கு போ மச்சான். உன் பொண்டாட்டி புள்ளைய நான் பாத்துக்கிறேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
எங்க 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 உங்க தண்ணி சாப்பாடு வந்து சத்தம் கேட்டுச்சு. எங்க எங்க சாப்பாடு எங்க? அச்சோ, எங்க மச்சான்?
தேடி தின்று விட ஆசை கிள்ளுதடி.
அப்பாடா, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
ஆமா ஆமா, வச்சாச்சு வச்சாச்சு. பொட்டி மூணு கிளம்புவோம். அம்யா அம்யா, முதல்ல கீழே இருக்கிறத சாப்பிட்டு அப்புறம் சட்டியில் இருக்கிறத சாப்பிடுவோம். என்ன சட்டி நவுந்து போதும்? ஐ நின்றுச்சு.
அப்படியே கடிச்சனா.
ஆ கடிச்சா அப்படியே அடிச்சனா. அச்சோ, ஓனரமா பேசிட்டு ஊந்துருச்சா.